வணக்கம் ஜி.
வணக்கம்.
ஜி, இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியால உலக அளவுல ட்ரெண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர், தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டாக் சமூக வலைதளங்கள்ல ஃபுல்லா ட்ரெண்டிங்ல இருக்கு. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதான் ஆக்சுவலாக வந்து அண்ணாமலை பொதுவாக அவுட் ஆஃப் இது பா பேச மாட்டார். அவர் பேசும்போது நீங்கள் ஒரு ஆளாக இருந்தால் கோ பேக் மோடின்னு சொல்லி, கெட் பேக் கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொன்னார். உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்க, யூனிஃபார்ம்லாம் போட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ ஒரு அஞ்சு வாட்டியோ பத்து வாட்டியோ get out Modi get out மோடின்னு கத்திட்டாங்க. அதோட மேட்டர் முடிஞ்சிச்சு, சவாலுக்கு சவால் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் தனியாளாக இருந்தால் இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு நம்ம சுந்தர்சி படத்தில் சுந்தர்சிக்கும் வடிவேலுக்கும் ஒரு காமெடி ஓடும். ஏய் நீ இந்த இடத்துக்கு வா, அங்கே தான் நான் உன்னை காட்டுவேன்னு அங்கே வந்துடுவார். அப்புறம் இன்னொரு இடத்துக்கு சொல்லுவார் வடிவேலு, அந்த டைமில் அந்த இடத்துக்கு சுந்தர்சி வந்துடுவார். ஐயோ என்ன எங்கே போனாலும் துரத்துற, ஏய் நீ தானே வர சொன்ன அப்படின்னு சொல்லி. அந்த அரசியலை நீங்கள் அண்ணாமலை கிட்ட எதிர்பார்த்தீங்கன்னா அவர் திரும்ப அடிக்கிறது வந்து இப்படித்தான் இருக்கும். ட்விட்டரில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த கெட் பேக் ஸ்டாலின்ங்கிறது இல்லை. மனிதன் தமிழர்கள் மத்தியிலேயே இது வந்து ஆழ பதிஞ்சிருக்கிற ஒன்று. ஏன்னா திமுக வரலாற்றிலேயே ஐந்து வருடம் ஒரு நாள் அவங்க சட்டசபையில இருந்ததில்லை. ஸோ கருணாநிதி ஐயா காலத்திலேயே இருந்ததில்லை, ஸ்டாலின் ஐயா காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்க போகிறதில்ல. இதுக்கு நடுவில் நாங்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு வின் பண்ணுவோம், நானூற்றி நாற்பத்தி நாலு வின் பண்ணுவோம்னு நீங்கள் பேசிட்டு அர்த்தம் இல்லாமல் get back get out Modi அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துவீங்கன்னா தமிழ் படுத்தினா அது அசிங்கமாக இருக்கும். வெள்ளை போடா மோடி அப்படிங்கிற மாதிரி வந்துடும். நீங்கள் உடனே நான் மிகைப்படுத்துறேன்னு சொல்லலாம். அப்படி இல்லை. அவங்க கொஞ்ச நேரம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டம் நடத்தினாங்க. என்னவோ இவங்க பேர் வச்ச மாதிரி மோடிக்கு எதிரான இது போராட்டம் அப்படின்னு சொல்லி வச்சாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பல வருடங்களுக்கு முன்னாடி கருணாநிதி அப்படின்னு கூப்பிட்டுட்டாங்க சட்டசபையில். உடனே அவர் கருணாநிதி ஐயா என்ன பண்ணாரு, என்னை பேர் சொல்லி கூப்பிடுற அளவுக்கு நீங்கெல்லாம் அரசியல் தரம் தாழ்ந்துருச்சு அப்படின்னாரு. அப்பதான் எங்க சோ ஐயா சொன்னாரு. சோ ஐயா அது வரைக்கும் கலைஞர்னு தான் கூப்பிடுவார் கருணாநிதியை. ஏன்னா அவருக்கு தெரியும் இல்லையா, சினிமாவில் இருந்தவர் what ever it is. இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி சொன்னோடனே உங்க பேரை சொல்லி கூப்பிடுறது வந்து அவ்வளோ தரந்தாழ்ந்த அரசியலா, அப்போ உங்க பேர் என்ன அவ்வளோ மோசமானதா அப்படின்னு கேட்டு அன்னிலிருந்து கருணாநிதினு கூப்பிட ஆரம்பிச்சாரு. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு இந்திய பிரதமருங்கிறத புரிஞ்சுக்காம ஸ்டா மோடி மோடிக்கு எதிரான போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஏன்னா இவங்க ஏற்கனவே ஒரு வித்தையை காட்டியிருக்கிறவங்க, சட்ட புத்தகத்தை எரிக்கிறேன்னு சொல்லிட்டு வெள்ளை பேப்பரை எரிச்சுட்டு அடையாள நிமித்தமாக எரிச்சோம்னு கதை விட்டு தப்பிச்சுட்டாங்க. அந்த மாதிரி மோடிக்கு எதிரான போராட்டம்னு சொல்லிட்டு இவங்க லலித் மோடிக்கு எதிராக போராட்டம் நடத்திட்டு தப்பிச்சிட்டேன் அப்படின்றவாங்கிறது மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது. நல்ல வேலையா அப்படி பண்ணாம நேர்மையா நம்ம நரேந்திர மோடி ஐயா, நரேந்திர தாமோதரதாஸ் மோடி ஐயாவுடைய எதிர்ப்பு தான் காட்டினாங்க. இவர்களுடைய தரம் இவ்வளவு மோசமானது, அரசியல் இவங்களுக்கு வந்து இவ்வளவு கேவலமாக தான் நடத்த தெரியும். அப்ப நாம வந்து அதற்கு ஈடா செய்ய வேண்டிய அவசியம், ஒரு ரெண்டு படி கீழே இறங்கி பண்ண வேண்டிய அவசியம் வந்துடுது. இதுதான் பிரச்சனையே. இந்த இதுல ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இது வந்து எட்டு கோடிக்கு வரைக்கும் போகலாம். ஏன்னா ஆறு கோடி வாக்காளர்களுக்கும் இருக்கக்கூடிய வருத்தம் தான் அப்படிங்கிற அடிப்படையில் இதை நான் பார்க்குறேன்.
தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு வந்து இங்க இடம் இல்லை, த திமுக தான் மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சமூக வலைதளங்கள்ல இப்போதைக்கு மட்டுமே ஒன் மில்லியனுக்கு மேல இந்த ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு, கெட் அவுட் ஸ்டாலின் அப்படின்றது. மக்கள் இடத்துல எந்த அளவுக்கு இந்த ஆஹ் ஆட்சி மேலையும் முதல்வர் மேலையுமான வெறுப்பு வந்திருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இப்போ அதே மாதிரி தான் அஸ்ஸாமில், திரிபுரால இங்கெல்லாம் பிஜேபி வரவே முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது எப்படி வந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். உத்தரப்பிரதேசில் வந்து அப்படித்தான் பல வருடங்களுக்கு முன்னாடி இங்கே பிஜேபி வராதுன்னாங்க. மாயாவதியோட ஒரு ஒப்பந்தம் போட்டு பிஜேபி வந்து கூட்டாட்சி நடத்தியது. அப்போ மாயாவி வந்து என்ன பண்ண மா மாயாவதி என்ன பண்ணாங்க, அவங்க ஆட்சியில் இருந்துட்டு திரும்ப பிஜேபி டேர்ன் வரும்போது ஓடி போயிட்டாங்க. அந்த ஆட்சி கலைஞ்சது. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் கூட முஃப்தி வந்து அதே மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுட்டு அவங்க வந்து அதுலேருந்து வெளில போனாங்க, அந்த ஆட்சியே கலைஞ்சது. ஸோ எங்கெல்லாம் இவங்க பிஜேபி வராது வராது வரவே முடியாது அப்படின்னு சொல்லி கெஜ்ரிவால் கூட சொன்னார், டெல்லியில மட்டும் நீ என்னை தோக்கடிச்சிட்டீன்னா அப்படின்னாரு. தோக்கடிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அவரும் தேர்ந்து தோத்து போயிட்டார். ஸோ இந் ஆனால் நான் வந்து இந்த ட்விட்டரில் வரக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும் பிஜேபி இங்கே வந்துடும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இது நாள் வரைக்கும் கூட்டணியில் இருந்தது. கூட்டணியில் இருக்கும்போது இருபது சீட்டு தான் கொடுப்பாங்க. இருபது சீட்டில் இவங்க வந்து உதாரணத்துக்கு இருபத்தஞ்சு லட்சம் வாக்கு வாங்குவாங்க. சீமான் ஐயா நாற்பது சீட்லேயும் நின்று நாற்பது இன்டூ நாற்பதுன்னு வாங்கிட்டு பத்தியா நான் இவ்வளோ வாங்கிட்டேன் அப்படின்னுவாரு. இந்த அரசியல்லாம் கடந்து போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி தனியாக நிற்கும் போது கிட்டத்தட்ட பதினோரு பதிமூணு தொகுதிகளில் பத்து பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று பிளஸ் ஒன்று பதிமூணு தொகுதிகளில் பிஜேபி அதில் பத்தில் வந்து ரெண்டாவது இடத்துக்கும் மீதி மூணுத்துல கூட்டணியோடு சேர்ந்து ரெண்டாவது இடத்துக்கும் வந்ததுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த எண்பது சீட்டு இரநூத்தி முப்பத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைஞ்சபட்சம் இந்த எண்பது சீட்டாவது வரும். அதிகபட்சம் எவ்வளோ வேணாலும் வரலாம். ஏன்னா தமிழ்நாடு வந்து பார்லிமெண்ட்டுக்கு ஓட்டு போடும்போது முப்பத்தொம்போது ஜீரோன்னு ஓட்டு போடும், இல்லைன்னா ஜீரோ முப்பத்தொம்போதுன்னு ஓட்டு போடும். சட்டசபைக்கு வரும்போது ரெண்டு ஸ்டு ஒன்றுன்னு ஓட்டு போடும். ரெண்டு ஒரு பக்கம் ஒன்று ஒரு பக்கம்னு ஓட்டு போடும். அதே மீறி ரெண்டாயிரத்தி ஆறில் மைனாரிட்டி அரசு கலைஞர் அவர்கள் அமைச்சாருங்கிறது வேற கதை. அப்போ இப்போ வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எண்பது சீட்டு அப்படிங்கிற ஃபோக்கஸோட பிஜேபி வரும்.
அதுலேயே ஜெயிச்சிருச்சுன்னா கண்டிப்பா நடக்க போகிறது நல்லது என்னவோ அது நடக்க போகுது. அப்படி இல்லையா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல அது வந்து ஆட்சி பொறுப்புக்கு வரும். ஆனால் அதுக்கு ஒரு மடைமாற்றம் நடக்கணும். அந்த மடைமாற்றம் என்னன்னா, இதனால் வரைக்கும் அதிமுகவோ திமுகவோ அதுல பர்டிகுலரா திமுக கூட்டணியுடைய வாக்குகள் எல்லாம் வாங்கிட்டு எப்படியாச்சும் ஆட்சி அமைச்சிரும். கூட்டணியில் இருக்கிற பல்லக்கு தூக்கிகளுக்கெல்லாம் எதையாவது தூ கொடுத்துட்டு அவங்கள சரி பண்ணிடும். அப்படி இல்லாமல் அதிமுக எடப்பாடி ஐயா கரெக்டா யோசிச்சாருன்னா, விஜய் ஏற்கனவே யோசிச்சுட்டாரு, அண்ணாமலை ஜூலையிலேயே சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்குள்ள வரும்னு வந்ததுனால் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும். ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம். ஆனா இந்த ட்விட்டரை வச்சு மட்டும் நான் கேரி பண்ண மாட்டேன். ஏன்னா கருணாநிதி ஐயாவுக்கு எப்போதுமே கூட்டம் வரும் மீட்டிங்ல, அவர் சொல்லுவாரு இதெல்லாம் எனக்கு வாக்குகளாக வந்தா எவ்வளோ பெருசா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியில கூட சொல்லியிருக்காங்க, இவங்க ஓவியாவுக்கு வந்த விஜய் டிவி ஓட்டெல்லாம் எங்களுக்கு வந்ததுன்னா நாங்கள் எவ்வளோ பெருசா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த விஷயங்களை வைத்து மட்டும் கணக்கில் இடக்கூடாது. ஆனா அடிப்படையில நல்லதுதான் நடக்க போகுதுங்கிறதுக்கான நேர்மையான ஒரு விஷயமா தான் இதை நான் பார்க்குறேன்.
இதே சமயத்துல பாஜக ஓட்டின போஸ்டர் அது மேல கூட ஒரு சிலர் சில அமைப்புகள்லாம் வந்து என்ன பண்றாங்கன்னா, தமிழ் வாழ்க அப்படின்ற ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ட்விட்டர்ல கூட தமிழ் வாழ்கன்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்றதுக்காக முயற்சி செஞ்சுட்டு வராங்க. டிவிக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு வராங்க. இதெல்லாம் நீங்க எப்படி?
ஆமா, இல்லை இது எப்போதுமே நடக்கும் இல்லை. அதாவது வந்து மடைமாற்றம் செய்வதும் மொழி போராட்டமா மாத்துறதும் இவங்களுக்கு கைவந்த கலை. இங்க மொழி போராட்டமே கிடையாதுங்கிறது மக்கள் உணர ஆரம்பிப்பாங்க. அப்ப இவங்க செய்யக்கூடிய இந்த சூழ்ச்சியெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே அவங்க முன்னாடியே சிரிக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரத மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி ஜி, thank you.
நன்றி நன்றி.